சிலருக்கு வந்து மனசுக்கு பிடிச்ச மனைவி, ரொம்ப பொறுப்பான, கண்ணியமாக குடும்ப பெருமையை காப்பாற்றக்கூடிய, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, பெரியவங்களுக்கு ஓரளவுக்கு அனுசரித்து, ஏன்னா 100% அனுசரித்து போகிற பொண்ணெல்லாம் இப்போ கிடைக்காது, ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய, குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய, பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கக்கூடிய, கணவரை பார்த்துக்கக்கூடிய ஒரு பொண்ணு அப்படிங்கிறது வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். அப்படி பொண்ணு இருக்குல்ல. இது மாதிரியான கணவர் கிடைப்பாங்களா பொம்பளை பிள்ளைக்கு அப்படின்னா அதுவும் கிடைப்பாங்க. சரி, இதுக்கான கிரக சேர்க்கை என்ன அப்படின்னா, அதாவது சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருந்தா, அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் சுக்கிரன் குரு சேர்ந்திருந்தா அவங்களுக்கு வர்ற வாழ்க்கை துணை பிரமாதமாக இருக்கும். இப்போ நான் இதை சொல்லிட்டேன், எது குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தா நல்ல வாழ்க்கை துணை. உடனே ஒருத்தர் வந்து உடைவாளை உருவிட்டு வருவார், எனக்கு குரு சுக்கிரன் சேர்ந்துருக்கு, என் புருஷன் பெரிய முட்டா பயலாக இருக்கேன், என்ன செய்ய சொல்கிற அப்படின்னு வந்து நிற்பாங்க. இது எதனால் வரும் அப்படின்னா, குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கு இல்லையா, அந்த ஸ்தானாதிபதி அவருக்கு வீடு கொடுத்தவர் இருக்கார் இல்லையா, அவர் வக்கரமாக இருந்தால் அல்லது ராகு கேதுவோட சேர்ந்திருந்தால் சிக்கலாகும். சரி, இந்த குரு சுக்கிரன் மட்டும் சேராமல் வேறு ஏதாவது பாவ கிரகம் அதோட சேர்ந்துருக்கு, அல்லது அந்த ஜாதகத்தோட 6, 8, 12ஆம் இடத்ததிபதிகள் பார்க்குறாங்கன்னா இந்த வேல்யூ கொஞ்சம் குறையும். அதுக்குன்னு நேர் ஆப்போசிட்டான வீட்டுக்காரர் வந்துடுவார் அல்லது பொண்டாட்டி வந்துடுவான்னு அர்த்தம் கிடையாது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் you have to adjust with him அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்டில் இருக்கும். அப்போது ஒரு பலன், இந்த ரெண்டு கிரகமுமே வக்ரமாக இருக்கக்கூடாது, அது அதை விட முக்கியம். சப்போஸ் வக்ரமாக இருந்தால் ரெண்டுமே வக்ரமாக இருக்கணும். சப்போஸ் வக்ரம் ஆகலைன்னா ரெண்டுமே வக்ரமாக இருக்கக்கூடாது. ஒன்று வக்ரமாகவும் ஒன்று வக்ரம் இல்லாமலும் இருந்ததுன்னு வைங்களேன், அப்பையும் அந்த குடும்பத்தில் ஒற்றுமையில் சிக்கல் வரும். இதை விட இன்னொன்று இருக்குது, அதாவது இந்த அளவுக்கு டெப்த்தாக போக வேண்டியதில்லை, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து இது குரு இது சுக்கிரன் அப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இது 10 டிகிரியில் இருக்குது, இது 20 டிகிரியில் இருக்குன்னா இந்த காம்பினேஷன் ஒரு மாதிரி வேலை செய்யும். இப்போ ஒன்று ஒன்று கடந்து இப்படி நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க, இது 10 டிகிரியில் இது 20 டிகிரியில் மாற்றி நிற்கிது அப்படின்னா விலகித்தானே போகும் அடுத்தடுத்து போகும்போது. அப்படி விலகிறப்ப வந்து பஞ்சாயத்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்கிற மாதிரியான அமைப்பு உண்டு. இப்படி நிறைய கால்குலேஷன் சொல்லிகிட்டே போகலாம் சார். ஆனால் பொதுவாக குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையிறதுக்கான அமைப்பு உண்டு.